வணக்கம் வாக்காளர் பெருமக்களாகிய நண்பர்களே. மக்கள் நலன், மக்களின் விருப்பம், மக்களின் கோரிக்கைகள், மக்கள் பேசிக்கொள்கிறார்கள். இப்படிப்பட்ட சொற்கள் அடிக்கடி அரசியல்வாதிகள் வாயிலும் தொலைக்காட்சி விவாதங்களில் பங்கேற்கும் அரசியல் கட்சி சார்பாளர்களின் வாயிலும் சரளமாக வருகிறது. இதுவரைக்கும் எந்த அரசியல் கட்சி தலைவர்கள் மக்களின் குரலை கேட்டிருக்கிறார்கள், செவிசாய்த்திருக்கிறார்கள் என்பது தெரியவில்லை. அரசியல் செய்ய வேண்டும் என்ற அவசியம் ஏற்படும் போது தங்களை முன்னிலைப்படுத்த சில நேரங்களில் சில நலத்திட்ட உதவிகளை வழங்க வரும் அரசியல் கட்சிகளை சேர்ந்தவர்கள் மற்றும் ஆளும் தரப்பை சேர்ந்தவர்கள் கண் துடைப்பிற்காக மனு வாங்குவார்கள். அந்த நிகழ்ச்சி முடிவதற்குள் பெறப்பட்ட மனு தெருவில் வீசப்பட்டு மனு அளித்தவர் கைக்கு வந்ததையும் நாம் காண நேரிட்டது. எந்த அரசாக இருந்தாலும் ஏதாவது ஒரு திட்டம் கொண்டு வரும்போது மக்கள் பயன் பெறுவார்கள் எனும்போது யாரும் கேள்வி கேட்க மாட்டார்கள். ஆனால் அந்த திட்டத்தை நேரடியாக எதிர்ப்பவர்கள் மக்கள் கேட்கிறார்கள், மக்கள் எதிர்க்கிறார்கள், இப்படி தான் சொல்கிறார்களே தவிர நேரடியாக கருத்து கூற மாட்டார்கள். மாற்றி மாற்றி எதிரெதிராக குறை சொல்லும்போது கூட மக்கள் மீது தான் பழி போடுவார்கள். எதை எதையோ சொல்லி மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்தவர்களும் சரி, தோற்று எதிர்க்கட்சியாக உள்ளவர்களுக்கும் சரி, ஒரு வேண்டுகோள்: மேலும் மக்களை பலிகடா ஆக்காதீங்க. சமுதாயத்தில் புரையோடி போன ஊழல் என்ற ஒரு விஷயம்தான் பலரை அரசியலுக்கு வர வைக்கிறது. பொதுநலம் தோற்றுப்போய் சுயநலம் மேலோங்கி அரசியல்வாதிகள் உயர்ந்து கொண்டே இருக்கின்றனர். உண்மையில் மக்கள் மீது அக்கறை கொண்டு சில திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டு மக்கள் பயனடைந்திருக்கலாம். ஆனால் பெரும்பாலான முன்னெடுப்புகள் பயன் தருவதில்லை என்பது மட்டுமே மக்களாகிய எங்களின் எதிர்பார்ப்பு. நாடாளுமன்ற தேர்தலும் அடுத்து வந்தாச்சு. எப்படியும் அரசியல்வாதிகளாகிய நீங்கள் இனி ஒவ்வொரு வாக்காளரையும் தேடி கொண்டாட ஓடோடி வருவீர்கள். தேர்தல் நேரத்தில் மக்கள் எஜமானர்கள், தேர்தல் முடிந்ததும் அடிமைகள் எனும் நிலையை மாற்ற நினைக்கும் அரசியல்வாதிகள் குறித்து நிதானித்து வாக்காளர்களாகிய மக்களே தெளிவாக முடிவெடுத்து சாதி மத விஷயங்களை தவிர்த்து வேற்றுமையில் ஒற்றுமை காணும் இந்தியாவை மாற்றும் சக்திக்கு வாக்களிப்போம். இனி மக்களாகிய நம்மை பலிகடாவாக்கும் முயற்சியை முறியடிப்போம். நன்றி, வணக்கம்.